தான் விரும்பியதை அனைத்தும் செய்ய துடிக்க விசாக நட்சத்திரக்காரர்களே. விசாக நட்சத்திரக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த 2025வது வருஷ குரு பெயர்ச்சி என்னவெல்லாம் கொடுக்க போகிறது, எப்படியெல்லாம் இருக்க போகுது, தேறுவோமா தேற மாட்டோமா, எல்லா யூடியூப்பை பார்த்தாலும் ஜெயிச்சிடுவோம்னு சொல்கிறாங்க. டிரான்ஸ்ஃபருக்கு ரொம்ப நாளாக வெயிட் பண்ணிட்டு இருக்கேனே, கிடைச்சிருமா கிடைக்காதா, வேலை கிடைக்குமா கிடைக்காதா, ப்ரமோஷன் கிடைச்சிடுமா, பர்மனெண்ட் ஆகிடுவேனா? ஏன்னா இது குருவோட நட்சத்திரம்ல, நம்ம ஒரு விஷயம் யோசிக்க மாட்டோம், 9 விஷயம் யோசிப்போம். குருனாலே மல்டிபிள் தான். ஓகே, இந்த தடவை விசாக நட்சத்திரக்காரர்களுக்கு 2025வது வருஷம் குரு பெயர்ச்சி என்னவெல்லாம் கொடுக்க போகிறது அப்படின்னு சொல்லி பார்த்தோமே ஆனால் எல்லாமே கொடுக்க போகுதுங்க. நிறைய பேருக்கு ப்ரமோஷன் கிடைக்க போகுது. நான் ஃபர்ஸ்ட் சொன்ன மாதிரி நிறைய பேருக்கு ப்ரமோஷன் கிடைக்க போகுது, வேலை மாறுதல் கிடைக்க போகுது, இடம் மாற்றம் கண்டிப்பாக இருக்கு. நீங்க செய்யற முயற்சிகள் அனைத்தும் பாராட்டுறதுக்கு உரியதாய் சிறக்க போகிறது. ஏன்னா குருவோட நட்சத்திரம் குருவோட பார்வைப்படுது, எவ்வளோ சூப்பர்ல, சொல்லவா வேணும். பத்தாவதுக்கு 3ஆம் வீட்டுக்கு வேற குருவோட நேரடி பார்வை இருக்கு. அப்படியே அந்த பக்கமான 5ஆம் வீட்டுக்கு வேற பார்வை இருக்கு. யார் காட்டுல மழையோ இல்லையோ அந்த தடவை வந்து சொல்ல போனா துலாம் ராசிக்காரங்க காட்டுல தான் மழை. அதுவும் எஸ்பெஷலி விசாக நட்சத்திரம், துலாம்ல இருக்க விசாக நட்சத்திரக்காரர்களுக்கு சூப்பரான டைம் பீரியடா இருக்கு. நிறைய பேருக்கு இந்த 5ஆம் இடம் ஆக்டிவேட் ஆகிறனால பூர்வீக சொத்து அப்படின்றதும் வந்து கிடைக்க போகுது. நிறைய விசாக நட்சத்திரக்காரர்களுக்கு மாமனார் வழி, மாமியார் வழி, தந்தை வழி சொத்துக்கள்லாம் பிரிவதற்கான வாய்ப்பு இல்லை, அதெல்லாம் உனக்கு தான் அப்படின்னு சொல்றதுக்கான முகாந்திரங்கள்லாம் தெரிய போகுது. நமக்கு தான் ஒரு வந்துருச்சுன்னா நம்மளுக்கு ஜாலி தானே, இது வரைக்கும் கிடைக்காத ஒரு விஷயம்லாம் கிடைக்க போகுது. நிறைய நகையெல்லாம் சேர்க்க போறீங்க. ஒண்ணுமே இல்லை ஒண்ணுமே இல்லை 10,000 ரூபா வந்தா கூட நகை வாங்கி வைக்கக்கூடிய நேரமாக, அதுவும் எப்படி வாங்குவீங்கன்னா பாண்டு மூலமா வாங்குவீங்க. நிறைய விசாக நட்சத்திரக்காரங்க பாண்டு மூலமா வந்து நகை பாண்டெல்லாம் வருது இல்லை, இல்லை வந்து நகை சேமிப்பு திட்டம்லாம் அதிலலாம் வந்து ஜாயின் பண்ண போறீங்க. அதன் மூலமாக தங்க நகை சேர்த்தல் அப்படின்றது கண்டிப்பாக இருக்க போகுது. ஆஃப்டர் மே மாசத்துக்கு அப்புறமே சூப்பரா இருக்கு விசாக நட்சத்திரக்காரங்களுக்கு. இப்படியே வந்தீங்கன்னா கொஞ்சம் செப்டம்பர் அக்டோபர்ல எகெயின் நீங்க என்ன பண்ணணும்னா உங்களுடைய கடன் சார்ந்த விஷயத்துல கவனமாக இருக்கணும். வம்பு வழக்குல கவனமாக இருக்கணும். கோர்ட்டு கேஸெல்லாம் போகாம கவனம், சுய கௌரவத்திற்கு முக்கியத்துவம் கொடுக்கணும். நான் எகெயின் சொல்ற மாதிரி எல்லாமே எனக்கு கிடைக்கும் போது ஏதோ ஒரு இடத்தில் என்னை அறியாம சில தடுமாற்றங்கள் என்னை நோக்கி நகர்ந்துரும் இல்லையா, அந்த இடத்துல கவனமா இருக்கணும். ஸோ சுய ஒழுக்க கட்டுப்பாடு என்பது யூஸ்வலாக விசாக நட்சத்திரம் எப்பயுமே வந்து குருவோட நட்சத்திரம் இல்லை, குரு மாதிரியான ஒரு தன்மை 100% இருக்கும். இருந்தாலும் ஏதோ ஒரு இடத்துல வந்து லைட்டா ஏதாவது ஒன்று எட்டி பார்த்துற மாதிரியான சூழலை காலம் கிரியேட் பண்ணி விட்டுரும். அதுல கவனமாக இருக்கணும். நான் சொல்றது உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். அப்படியே நான் சுத்தி வலிச்சு சூட்சமமா சொல்றேன், பார்த்துக்கங்க. தேவையில்லாத ஈர்ப்பு, தேவையில்லாத அஃபேர் நம்மளுக்கு வேண்டாம். அது நம்மளுடைய குடும்பத்தை கெடுத்து விட்டுரும், சுய கௌரவத்தை கெடுத்து விட்டுரும். தேவையில்லாத கடன் நமக்கு வேண்டாம், அளவுக்கு மீறிய கடன் வேணாம், யாருக்கிட்டையும் நம்ம பந்தா கட்ட வேண்டாம்.
முதுகு வலியா, மூட்டு வலியா, கை கால் நீட்ட மடக்க இயலாமையா? அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுட்கால நிவாரணம். டாக்டர் ஸ்ரீவர்மா PCR Maharaja தைலம் அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும்.